நம்பர் 3, இடை உணவு தவிர்க்கப்பட வேண்டும். இடை உணவுனா என்னன்னாக்கா, காலையில சாப்பிட்றோம் இல்லையா, மதியம் இதுக்கு இடப்பட்ட நேரத்துல எந்த ஒரு பொருளையும் சாப்பிடாம இருந்துக்கணும். அதே மாதிரி மதியம் சாப்பிட்டாச்சுன்னா இரவு அதுக்குள்ள வந்து எதையும் சாப்பிட வேண்டாம். அப்புறம் அதோட நிறுத்திக்கிறது இல்லை. எல்லாரும் என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்கள் ஏர்லி மார்னிங் சாப்பிட்டேன், டீ குடிச்சேன், நைட்டு தூங்க போறோம் அதுல அப்படின்னா நைட்டு உணவுக்கும் காலை உணவுக்கும் இடப்பட்டதையும் எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம். அந்த ஒரு பாயிண்ட் சேர்த்துக்கணும். நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டு வந்து பாவம் ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு வந்து அப்புறம் ஆணியா கேட்பாங்க, நீங்க சொன்ன மாதிரி இடையில எதுவுமே சாப்பிடலைங்கன்னு. இடைன்னா அந்த இடையும் தான், எந்த இடையுமே தான் சாப்பிடக்கூடாது. சரிங்க, பொருள் நல்ல பொருளா இருந்தா சிறுதானியத்துல இருந்ததுங்க, பழங்களா இருந்ததுங்க, அதுங்க இதுங்க எதுவா இருந்துட்டு போட்டும் இடையில எதுவும் சாப்பிடக்கூடாது. இவருங்க உடம்பு சிஸ்டம் வந்து எப்படி பழகி இருக்குதுனாக்கா, ஒரு வாட்டி சாப்பிட்டா அப்போ அந்த அதுக்கு ஜீரணத்துக்கு தேவையான சுரப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அப்பயே அதுக்கு ஒப்படைச்சிரும். அதுக்கடுத்து அதுக்கு செலுத்திடும், செலவழிச்சிரும். அதுக்கடுத்து வந்து நிறைய நேரம் எடுத்துக்கும் அதுக்கு திருப்பியும் வந்து அதே மாதிரி ஒரு பொருள் ஜீரணம் பண்றதுக்கு. நம்ம வந்து சும்மா வந்து கிச்சு கிச்சு மூட்டை மாதிரி அப்பப்போ ஒரு பிஸ்கெட்டு, அப்பப்போ ஒரு இது கேக்குன்னு ஏதாவது ஒன்று தள்ளிட்டே இருந்தோம்னா அதுக்கு புரியவே புரியாது, அந்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆயிரும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம லாஜிக் சொல்லணும் இல்லையா, இந்த கேல் பிளாடர் இருக்கு இல்லையா, கேல் பிளாடர் இருக்குல்ல வந்து கேஸ் அந்த பைல் ஜூஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்கும் தெரியும். உணவுல ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுன்னு டயட்லாம் பண்ணுன்றது. அது சிஸ்டத்தை மட்டும் பார்த்தாலே நமக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கணும். பாருங்க, ஏதோ ஒரு உணவு வருது, வாயில வச்ச அடுத்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய உணவு வரதா நினைச்சிட்டு மொத்தத்தையும் பம்ப் பண்ணி விட்டுரும். அது வந்து போய் நேரா சிறுகுடல்ல போய் ஜாயின் ஆயிரும், டியோடெனல் பக்கத்துல. ஸோ அப்போ வந்து உணவு இரைப்பை போயிட்டு அது வந்தோடனே கரெக்டாக மிக்ஸ் ஆகி வெளியே போயிடும். சரிங்களா? இப்போ அதுக்கு சின்ன உணவா பெரிய உணவா எளிதாக ஜீரணிக்கக்கூடியதா ஸ்நாக்ஸா எதுவுமே தெரியாது. அதுக்கு வாயில் வச்சோடனே தள்ளி விட்டுரும். ஒரு சின்ன பிஸ்கட்டோட அரை பங்கு எடுத்தா கூட அது முடிச்சிடும். சரிங்களா? இப்போ சாப்பிட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ஒரு பிரியாணி சாப்பிட்டா அது என்ன பண்ணும்? ஸோ அப்போதான் சிக்கல் வரும். ஸோ அப்போ இந்த கேப்பை வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.